Welcome to 5 Minute Videos. இந்த கவுண்டவுன் வீடியோல நாம சில வித்தியாசமான ஃபோபியாஸை பத்தி பார்க்க போறோம். உங்கள நிறைய பேருக்கு ஃபோபியானா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி தெரியாதவங்களுக்கு இதை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்குமே பயன்ற ஒரு விஷயம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இருட்டுல தனியா போறதுக்கு, பேய் பற்றின பயம்னு நிறைய விஷயத்துக்கு நாம பயப்படுவோம். இது எல்லாருக்குமே இருக்க ஒரு பொதுவான உணர்வு தான். ஆனா வெகு சிலர் குறிப்பிட்ட சில விஷயங்களை பார்த்தா ரொம்பவே அதிகமா பயப்படுவாங்க, இல்ல ஒரு அவர்ஷனா ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட பயத்தை தான் ஃபோபியான்னு குறிப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஃபோபியாஸ் இது வரைக்கும் நூற்றுக்கணக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல கொஞ்சம் வித்தியாசமான phobia சிலவற்றை தான் இந்த கவுண்டவுன் வீடியோல பார்க்க போறோம். நம்பர் 7, ஹீலியோபோபியா. இது சூரியன் மேல இருக்க பயத்தின் காரணமா ஏற்படக்கூடியது. இந்த ஃபோபியாவை கொண்டிருக்கவங்க சூரிய ஒளியிலேயோ இல்ல ரொம்பவே பிரகாசமான வெளிச்சத்துக்கிட்டயோ போக கூட மாட்டாங்க. இந்த ஃபோபியாவை மாடர்ன் டே வேம்பயரிசம்னு கூட குறிப்பிடுறாங்க. இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்ததுன்னா, வேம்பயர் அதாவது ரத்த காட்டேரிகளுக்கு சொல்லப்படுற கதைகளின்படி அவை சூரிய வெளிச்சத்துல வெளியே போகாது. இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஹீலியோபோபியாவை மாடர்ன் டே வேம்பயரிசம்னு கூட குறிப்பிடுறாங்க. இந்த ஃபோபியாவால பாதிக்கப்படுறவங்க டே டைம்ல வெளியே போகாததன் காரணமா சூரியன்ல இருந்து கிடைக்க வேண்டிய விட்டமின் டி கிடைக்காம போயிடுது. இதன் காரணமா பல உடல்நல குறைபாடுகள் ஏற்படுவதும் குறிப்பிடத்தக்கது. நம்பர் 6, ட்ரிஸ்காய்டெகாபோபியா. இந்த ஃபோபியானால பாதிக்கப்பட்டவங்க 13ன்ற எண்ணை பார்த்தாலே பயப்படுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் 13 ரொம்பவே அன்லக்கியான ஒரு நம்பரா தான் பார்க்கப்படுது. இதை ஏன் அன்லக்கியா பாக்குறாங்கன்னு இது வரைக்குமே சரியா தெரியல. அப்படிப்பட்ட இந்த 13ன்ற நம்பரை பார்த்து மட்டுமே பயப்படுறவங்க இருக்கத்தான் செய்றாங்க. ஆசிய நாடுகள்ல 13ன்ற நம்பர் பெரிய அளவிலான தாக்கத்தை உண்டு பண்ணலனாலும் மேற்கத்திய நாடுகள்ல இந்த 13ன்ற நம்பர் மேல பயம் இருப்பதை பரவலாவே நம்மளால பார்க்க முடியும். அங்க 13ஆம் தேதி மேற்கொள்ள வேண்டிய தொழில் ஒப்பந்தங்கள் கூட சில தள்ளி போடப்பட்டிருக்கான். அதுவும் வெள்ளிக்கிழமைகள்ல வர்ற 13ஆம் தேதி. இதை ஃப்ரைடே the 13th குறிப்பிடுவாங்க. அன்னைக்கு நிறைய பேர் வீட்டை விட்ட கூட வெளியே போக மாட்டாங்களாம். நம்பர் 5, எர்கோபோபியா. இந்த ஃபோபியானால பாதிக்கப்பட்டவங்க வேலை செய்யறதுக்கு பயப்படுவாங்களாம். ஒரு ஆபீஸ்க்கு போய் வேலை பார்க்கறதையோ இல்ல வேலை தேடுவதிலேயோ இவங்களுக்கு பயம் ஏற்படுவதா குறிப்பிடுறாங்க. ஆக்சுவலா இது பல பயங்கள் ஒன்று சேர்ந்த ஒரு பயமா தான் பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு ஒர்க் பண்ற இடத்துல கொடுக்குற டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணலன்னா என்னாகும், அங்க இருக்கவங்க கிட்ட சகஜமா பேசினா என்ன நினைப்பாங்களோன்ற பயமெல்லாம் சேர்ந்துதான் இந்த எர்கோபோபியாவா மாறுதுன்னு கூட குறிப்பிடுறாங்க. இந்த ஃபோபியாவை 1860கள்லயே கண்டுபிடிச்சிட்டாங்க. 1905ல இதுக்கு the art of லேசினஸ்னு பெயர் வச்சாங்க. 1970களுக்கு பின்னாடி இதை எர்கோபோபியான்னு குறிப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தற்போதைய சூழ்நிலையில இந்த phobia வேலைக்கு போற எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சின்ன அளவுல இருப்பதாகவும் குறிப்பிடப்படுது.
நம்பர் 4, டைடஸ்காலினோபோபியா. இந்த phobia எதை குறிக்குதுன்னா ஸ்கூல் போவதில் ஏற்படுற பயத்தை குறிக்குது. சின்ன பசங்க தான் இதனால பாதிக்கப்படுறாங்க. இந்த phobia இருக்க பசங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஸ்கூலுக்கு போறதுல இருந்து தட்டி கழிக்க பாக்குறாங்களாம். ஸ்கூலுக்கு போற பசங்கள கிட்டத்தட்ட 5% பேருக்கு இந்த phobia இருப்பது தெரிய வந்திருக்கு. அதுவும் குறிப்பா 4 to 6 வயசுக்குள்ள இருக்க பசங்க இதனால நிறையவே பாதிக்கப்படுறாங்களாம். ஏன்னா 4 to 6ன்றது அது வரைக்கும் அவங்களோட சேஃப் ஜோனா இருந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய காலகட்டம். சோ இதனால அவங்களுக்கு ஒருவித பயம் ஏற்படுவதா குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ல நடக்கிற புள்ளியும் கூட ஒரு வகையில இந்த phobia உருவாக காரணம்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த phobia நாளாக நாளாக கம்மியாயிடுன்றதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். நம்பர் 3, ஹிப்போபோட்டோமான்ஸ்ட்ரோசஸ் குவிபெடாலியோபோபியா. இந்த phobia கொஞ்சம் வித்தியாசமானதுன்னே சொல்லலாம். ஏன்னா யாரெல்லாம் நீளமான வார்த்தைகளை பார்த்தா பயப்படுறாங்களோ அவங்கள குறிக்குது இந்த phobia. இதனால தானோ ஏனோ இதோட பெயர் கூட ஹிப்போபோட்டோமான்ஸ்ட்ரோசஸ் குவிபெடாலியோபோபியான்னு ரொம்ப நீளமாவே வச்சிருக்காங்க. ஆனா மேக்சிமமா இதை சுருக்கி செஸ்குவிபெடாலியோபோபியான்னு தான் குறிப்பிடுறாங்க. இந்த phobia ஒருத்தருக்கு ஏற்படுவதற்கான காரணமா பிரெயின் ஃபங்க்ஷன், அவங்க வளர்ந்த இல்ல படிச்ச என்விரான்மெண்ட், ஜெனடிக்ஸை கூட காரணமா குறிப்பிடுறாங்க. ஆனா குறிப்பா இந்த phobia இதன் காரணமா உருவாகுதுன்னு இது வரைக்குமே நம்மளால பின் பாயிண்ட் பண்ண முடியலன்றதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இந்த போபியாவால பாதிக்கப்பட்டவங்க இதை பத்தி மேக்சிமம் வெளியே சொல்லிக்கிறது இல்லைன்றதும் கூடுதல் தகவல். நம்பர் 2, போபோபோபியா. போபோபோபியா இது ரொம்பவே வித்தியாசமான குழப்பமான ஒரு போபியான்னு சொல்லலாம். இந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே சொன்ன ஒரு விஷயத்தை பார்த்து ஒருத்தருக்கு ஏற்படுற அதீத பயம் தான் போபியான்னு. ஆனா அப்படி ஏற்படுற பயத்துக்காகவே பயப்பட்டா அதுதான் போபோபோபியா. சுருக்கமா பயத்தை பார்த்து பயப்படுறதுன்னு வச்சுக்கலாமே. இந்த போபோபோபியாவால கூட சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது ஆச்சரியமான விஷயம் தான். இதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் அதிகம்னு சொல்லலாம். காரணம், இந்த ஒரு போபியானால வேற போபியாக்களும் தங்களுக்கு வந்துருமோன்னு பயப்படுறவங்க அதிகமா இருக்காங்களாம். சோ இதனால அவங்களுக்கு பல உடல்நலம் சார்ந்த குறைபாடுகளும் ஏற்படுவதை தவிர்க்க முடியாதுன்னு குறிப்பிடுறாங்க. Number 1, nomophobia. No mobile போபியான்றதோட சுருக்கம் தான் இந்த நோமோபோபியா. இது சமீப ஆண்டுகள் அறியப்பட்ட ஒரு புது வகை போபியான்றதை ரொம்ப தாராளமாவே சொல்லலாம். இந்த phobia ஒருத்தருக்கு இருப்பதை எப்படி டிஃபைன் பண்றாங்கன்னா, யாரெல்லாம் தங்களோட மொபைல் போன் இல்லாம இருக்கும் போதோ, மொபைல் போனை எடுக்க முடியாத சூழ்நிலையின் போதோ, சிக்னல் கிடைக்காத டைம்லயோ, இல்ல மொபைல் பேட்டரி தீர்ந்து போனதுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த phobia இருக்க வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. ஆரம்ப கட்டத்துல இருந்ததை விட ஸ்மார்ட் போன் பெரிய அளவுல பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி இதோட பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வருவதாகவும் குறிப்பிடுறாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நான் ஸ்டாப்பா மொபைல் யூஸ் பண்ற எல்லாத்துக்கிட்டையுமே இந்த phobia ஒரு சின்ன அளவுல இருக்கத்தான் செய்யுதுன்னு குறிப்பிடப்படுது. இந்த phobia பத்தின ஆராய்ச்சிகள் தொடர்ச்சியா நடந்த வண்ணமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.